அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மிக முக்கியமான தேர்தல். பிஜேபி ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 10 ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நடக்கூடிய ஒரு மிக முக்கியமான தேர்தல். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் எத்தனை சீட் இருக்குது, அங்கே யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மேற்கு வங்கம் ஒரு மிக முக்கியமான மாநிலம். அங்கே 42 சீட்டு இருக்குது. 42 சீட்டு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சீட் அப்படின்றதுனால அது ஒரு மிக முக்கியமான மாநிலமாக பார்க்கப்படுகிறது. 2019 பொறுத்த வரைக்கும் அங்கே டிஎம்சி 22 சீட்டுகளை வின் பண்ணாங்க, 43% வாக்குகள். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 18 சீட்டு, 40% வாக்குகள். காங்கிரஸ் 2 சீட்டு, 6% வாக்குகள். லெஃப்ட் வந்து எதுவும் ஜெயிக்கல, ஒரு 8% ஓட்டு வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா டிஎம்சி வந்து 42 சீட்லேயும் தனித்து போட்டிடுறாங்க. அதே போல் பிஜேபி 42 சீட்லேயும் தனித்து போட்டிடுறாங்க. காங்கிரஸும் லெஃப்ட்டும் வந்து கூட்டணி வச்சு இன்னும் ஒரு சிறிய கட்சிகளெல்லாம் வச்சு போட்டிடுறாங்க. லெஃப்ட் வந்து 23 சீட்டு, காங்கிரஸ் 12 சீட்டில் போட்டிடுறாங்க. மிச்ச உதிரி கட்சிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து இந்த 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும். இங்கே வெஸ்ட் பெங்கால் 7 கட்டங்களாக அங்கே வந்து எலெக்ஷன் நடக்குது. அது இதில் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் தனித்து தான் போட்டிடுறாங்க. என்டிஏ கூட்டணி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் பெங்காலில் யாரும் கிடையாது. அவங்க 42 சீட்லையும் தனித்து தான் போட்டிடுறாங்க. இவங்க 2 பேர் தான் மேஜர் பிளேயர்ஸ். இவங்க 2 பேருக்குள்ளே தான் போட்டி. கிருஷ்ணா நகர் தொகுதியில் எல்லோராலும் அறியப்பட்ட மஹுவா மொய்த்ரா அவர்கள் போட்டியிடுறார். சமீபத்தில், அதாவது கடந்த இதில் வந்து அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டவங்க. அது அதில் ஒரு மிக முக்கியமான இன்சிடெண்ட். ப்ளஸ் வந்து சந்தோஷ் காளி இன்சிடெண்ட் வெஸ்ட் பெங்காலில் நடந்த ஒரு மிகப்பெரிய விஷயம். அது வந்து இந்த எலெக்ஷனில் ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்தது ஒரு மிக முக்கியமான இஷ்யூ வந்து மத்வா அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி, எஸ்சியில் வரவங்க 1.5 கோடி பேருக்கு மேலே இருப்பாங்க வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும். அவங்க குடியுரிமை திருத்த சட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து இவங்க வங்காளதேசத்திலிருந்து வந்த இந்துக்கள், அதாவது வங்காளதேச பிரிவுக்கு அப்புறமா அங்கிருந்த இந்துக்கள்லாம் மேற்கு வங்கத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க ஒரு இப்போ 1.5 கோடி பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஷெட்யூல் கேஸ்டில் வரவங்க, எஸ்சி பட்டியலில் வரவங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்தில் இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆல்ரெடி அவங்க ரொம்ப நாட்களாக இங்கே தான் இருக்கிறாங்க. 71 வங்கதேச பிரிவினைனா அவங்க கிட்டத்தட்ட 40-50 வருஷமாக இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க இந்தியர்களாக தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள குடியுரிமை அப்ளை பண்ணி வாங்குங்க அப்படின்னு சொல்கிறது அந்த கம்யூனிட்டி கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் முஸ்லீம்கள் இந்தியாவிலேயே அதிக பாப்புலேஷனில் இருக்கிறது வெஸ்ட் பெங்காலில் தான். கிட்டத்தட்ட 30% இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, 27 to 30%. அப்போ சமீபத்தில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகாக மோடி அவர்களுடைய பேச்சு, முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்க, 2 கண்ணுக்குட்டி இருந்தால் ஒரு கண்ணுக்குட்டியை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க. நிறைய விஷயங்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசப்பட்டுக்கிட்டு வர பிரச்சாரம் இவங்களிடையே ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 30% டிஎம்சிக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அவங்க எளிதாக நிறைய தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடும். முஸ்லீம்கள் நிறைய தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை அதாவது நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஓவராலேவே அவங்க 30% இருக்கிறாங்க அப்படின்னும் போது நிறைய தொகுதிகளில் அவங்க வெற்றி வாய்ப்பை இது பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ப்ளஸ் மம்தா பானர்ஜி அவர்கள் நிறைய பெண்களுக்கான நலத்திட்டங்களை செஞ்சுருக்கிறாங்க. குடும்ப தலைவர்களுக்கான காசு, பொது பிரிவினருக்கு ஒரு காசு, எஸ்சி எஸ்டிக்கு ஒரு காசு, ஒரு குடும்பத்துக்கே 4000 முதல் 5000 வரை ஒரு குடும்பத்துக்கு போகிற மாதிரி நிறைய நலத்திட்ட உதவிகளை மம்தா பானர்ஜி அவர்கள் செஞ்சுருக்கிறாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது இதில் பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. ப்ளஸ் மோடி அவர்களுடைய ஃபேக்டர், பிஜேபிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை தாண்டி ஒரு 10% வாக்கு வங்கியை பிரதமர் அப்படின்ற ஒரு இமேஜ்னாலையும் மோடி அப்படின்ற ஒரு ஃபேக்டர்னாலையும் மோடி அவர்கள் ஒரு 10% வாக்குகளை அதிகமாக கொண்டு வரார். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா 40% வாக்கு பெற்று 18 சீட்டுகளை 2019 பெற்றாங்க. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் 70 தொகுதிகளை தான் பெற்றாங்க. வாக்கு சதவீதமும் கம்மி, 30+ எவ்வளோ தான். ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா மோடி ஃபேக்டர் வந்து இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர். ஸோ அது வந்து இந்துக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி ஒரு வாக்கு சதவீதத்தை கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமாக இந்த சந்தோஷ் காளி இன்சிடென்ட், சந்தோஷ் காளி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு இன்சிடெண்ட், விரும்பத்தகாத ஒரு விஷயம் நடக்குது. அது நிறைய பேசும் பொருளாக இருந்துக்கிட்டே இருந்தது. அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது அந்த இடத்துல வந்து ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். மேற்கு வங்கம் முழுக்க ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துமா அப்படின்றது எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் தான் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஸோ வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் 42 சீட்டு இருக்குது. அங்கே திரிணாமுல் தனித்து போட்டி, பிஜேபி தனித்து போட்டி, காங்கிரஸ் லெஃப்ட்டும் கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ 2024 யார் யார் எவ்வளோ எவ்வளோ இடம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிஎம்சி அதாவது பிஜேபி கடந்த முறை பெற்ற 18 சீட்டுகளை தக்க வைக்கலாம், இல்லை அதுக்கு குறைவாக வரலாம். ஆனால் அதை தாண்டி அவங்க போவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் டிஎம்சியை பொறுத்த வரைக்கும் 22லேருந்து 25 இடங்கள் வரை வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லெஃப்ட் காங்கிரஸ் கூட்டணி ஒரு இடமோ இல்லை 2 இடமோ ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை தாண்டி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிஜேபி கெயின் பண்ணல, ஒருவேளை லாஸ் பண்ணலாம், இல்லை அதே சீட்டை ரீட்டைன் பண்ணலாம். அதே போல் தான் டிஎம்சி 22 to 25 வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை டிஎம்சியும் காங்கிரஸும் இங்கே கூட்டணி வச்சுருந்தா கூட எதிர்ப்பு வாக்குகள், அதாவது ஆளுங்கட்சிக்கான எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் பிஜேபிக்கு போகும். அப்போ அவங்க அதிக இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டு அணியில் பிரியுது அப்படின்றதுனால டிஎம்சி கெயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க செஞ்ச நலத்திட்டங்கள், அவங்க செஞ்ச பெண்களுக்கான நலத்திட்டங்கள், ஸோ பெண்களும் முஸ்லீம்களும் தான் டிஎம்சியினுடைய மிகப்பெரிய வாக்கு வங்கியாக இருக்கிறாங்க. ஸோ அதை அவங்க ரீட்டைன் பண்ணாங்கனாலே 30 இடம் வரைக்கும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து டிஎம்சிக்கு இருக்குது. ஸோ பிஜேபி 18 இடம் இல்லை அதுக்கு கீழே, அதை தாண்டி போவதற்கான வாய்ப்பு இல்லை. இவங்க 22 to 25 இடம் வரைக்கும் ஜெயிக்கலாம். காங்கிரஸ் வந்து ஒன்று, அதாவது காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் லெஃப்ட்டு அங்கே வந்து ஒரு ரீபில்டிங் ஸ்டேஜில் இருக்கிறாங்க லெஃப்ட்டு. ஸோ ஒரு இடமோ ரெண்டு இடமோ ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுதான் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும். மேற்கு வங்கம் ஒரு மிக முக்கியமான மாநிலம். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.